மீனா முத்துக்கிட்ட கேட்குறாங்க, உங்களால் தான் அந்த கடையே வந்தது, எல்லாத்துக்குமே காரணமே நீங்கள் தான். ஆனால் எல்லாத்துக்குமே காரணம் அருணுன்னு சொன்னீங்க, அதனால தான் தாங்கவே முடியல சீதாவால், அவங்க வீட்டுக்காரர்கிட்ட சண்டை போட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. சரி விடு, நான் போயிட்டு சீதா கிட்ட பேசுகிறேன், சீதாவை வீட்டுக்கு போக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. அப்படியே பேசிகிட்டே இருக்கும்போது மீனா சொல்கிறாங்க, ஆமாம் எதனா ஒன்றா சண்டை போட்டுட்டு வந்துடுறா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நான் பாருங்க, நீங்கள் எவ்வளோ என்ன பண்ணாலும் நான் இங்கே தான் இருக்கேன் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. என்ன நான் என்ன பண்ணேன் அப்படின்னு கேட்குறாரு. நீங்கள் தான் குடிச்சிட்டு வரீங்க, எவ்வளோ பண்ணுறீங்க, எவ்வளவோ பண்ணியிருக்கீங்க, நான் எல்லாத்தையும் பொறுத்து இந்த வீட்டில் தான் இருந்திருக்கேன், நானும் அம்மா வீட்டுக்கு போனதே இல்லை அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அப்போ நான் குடிச்சிட்டு வரேனா, சரி சரி, இந்த குடிகார புருஷனோட நீ எதுக்கு இருக்க, நீ வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்குள்ளே அப்படியே அண்ணாமலை அங்கே வராரு. என்ன என்ன ஒரே சவுண்டாக இருக்குது அப்படின்னு கேட்குறாரு. ஐயோ அப்பாப்பா ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மீனாவோட வாயை அப்படியே மூடுறாரு. ஒன்றும் இல்லைப்பா, சும்மா நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாரு. அங்கேருந்து அப்படியே அண்ணாமலை போகிறாரு. வீட்டில் அங்கே ரூமில் சுருதி இருக்காங்க. அங்கேருந்து வராரு. வந்த உடனே ரொம்ப கோவமாக வராரு ரவி. வந்த உடனே கேட்குறாரு, இங்கே பாரு அங்கே என்ன நடந்ததுன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு. சுருதியும் அப்படியே கத்துறாங்க. என்னங்க, நான் வந்து புதுசாக ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், அங்கே வந்தவங்க எல்லாருமே ரொம்ப நேரம் இருந்துட்டு போனாங்க, ஆனால் நீங்கள் மட்டும் என்ன பண்ணீங்க, அப்படியே உடனே அந்த நீத்து பின்னாடியே ஓடுறீங்க, இதெல்லாம் நல்லாவா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சுருதி ரொம்ப கோவமாக திட்டுறாங்க. இங்கே பாரு, நீ ரெஸ்டாரண்ட் ஸ்டார்ட் பண்ணுறதுல தான் உன்னோட கவனத்தை எல்லாமே நீ காட்டியிருக்க, அங்கே என்ன நடந்தது, உங்கள் அம்மா அப்பா என்ன பண்ணாங்க, எதுவுமே உனக்கு தெரியாது அப்படின்னு ரவி சொல்கிறாரு. என்ன வேணால் பண்ணிட்டு போட்டோம், நீங்கள் எதுக்காக போனீங்க, அந்த நீத்து பின்னாடி எதுக்கு ஓடுறீங்க, நீங்கள் பேசாதீங்க என்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ரவியை பேசவே விடலை சுருதி. அப்படியே கோவம் வந்து தலகாணி தூக்கி அடிக்கிறாங்க. ரவி வந்து படுக்கிறாரு. நீங்கள் இங்கே எதுக்கு வந்து படுக்கிறீங்க, கீழே போய் படுங்க அப்படின்னு சொல்லிட்டு சுருதி ரொம்ப கோவமாக சொல்கிறாங்க. அதே மாதிரி ரவி போயிட்டு அப்படியே கீழே படுத்துக்கிறாரு. வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. பேசிக்கிட்டே இருக்காங்க. பேசிக்கிட்டே இருக்கும்போது ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பார்த்துட்ருக்காரு மனோஜ். என்ன பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி கேட்குறாங்க. இல்லை தீபாவளி வரப்போகுது, என்ன ஆஃபர் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆமாங்க நான் கூட யோசித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாங்க நான் கூட யோசிச்சுட்டு இருந்தேன் அப்படின்னு ரோகிணி சொல்கிறாங்க. இப்போல்லாம் யார் அதிகமாக ஸ்டோர் ரூமுக்கு வராங்க, யாரும் வரத்தே கிடையாது, எல்லாம் ஆன்லைன்லேயே ஆர்டர் பண்ணிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்லிட்டு இருக்காரு. ஆமாம் ஆமாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சுருதியும் சொல்கிறாங்க. அப்படி சொல்லிகிட்டே இருக்கும்போது நான் கூட இப்போ என்னோட ரெஸ்டாரண்ட்டை வந்துட்டு நான் கூட ஆட் பண்ண போகிறேன் ஆன்லைனில் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க. ஆமாம் ஒரு 10 நிமிஷத்தில் சாப்பாடு வந்து டெலிவரி பண்ணுற மாதிரி நானும் 2-3 ஆள்லாம் வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியா 10 நிமிஷத்தில் சாப்பாடு கிடைக்குமா அப்படின்னு வீட்டில் யாரும் சமைக்கவே மாட்டாங்களே அப்படின்னு முத்து சொல்கிறாரு. இங்கே பாரு ரோகிணி, நாமளும் ஆன்லைனில் நம்மளோட அந்த இது கடை எல்லாமே நம்மளும் அட்டாச் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்லிட்டு இருக்காரு. எல்லாருமே சேர்த்து பேசிகிட்டு இருக்காங்க. பார்வதி பேசி உட்காந்துட்டு இருக்காங்க. அங்கேருந்து வராரு சிவன். வந்த உடனே இங்கே பாருங்க உங்களுக்காக நான் சூப்பு பண்ணி கொண்டு வந்திருக்கேன், நல்லா இருக்கும் குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. அவங்களும் வாங்கி குடிக்கிறாங்க. குடிக்கும் போது அப்படியே அவங்களுக்கு வந்து புறக்கேறுது, அப்படியே தட்டுறாரு, தண்ணியெல்லாம் கொடுக்குறாரு. அந்த நேரம் கரெக்டாக விஜயா உள்ளே வராங்க. வந்து உடனே அப்படியே கோவத்தில் கத்துறாங்க, என்ன இங்கே நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்க இந்த மாதிரிலாம் நடந்துக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. இன்னைக்கு என்ன நடந்தது, சூப்பு தானே, நான் சூப்பு குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி சொல்கிறாங்க. ஆமாம் நான் தான் சூப்பு கொண்டு வந்தேன், உங்களுக்கு வேணுமா அப்படின்னு கேட்குறேன். எனக்கெல்லாம் ஒன்றும் வேண்டாம், இங்கே பாருங்க நீங்கள் நடந்துக்கிறதுலாம் ஒன்றும் சரியாக இல்லை, நான் வர கோவத்துக்கு அப்படின்னு விஜயா கத்துறாங்க. நான் என்ன பண்ணேன், நான்லாம் ஒன்றுமே பண்ணல, ஒரு ஃப்ரெண்டு தானே நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
என்னது ஃப்ரெண்டா? உங்களை பார்த்தா ஃப்ரெண்டு மாதிரிலாம் தெரியல அப்படின்னு விஜய் அப்படி கத்துறாங்க. இல்லை இல்லை, நான் வயசானவன், எனக்கு வயசாயிடுச்சு சரியா, எனக்கு தனிமைன்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம், எனக்கு இவங்க ஃப்ரெண்டு தான், நீங்கள் தப்பாலாம் புரிஞ்சுக்காதீங்க அப்படின்னு சிவன் சொல்கிறாரு. இங்கே பாருங்க, கிளாஸ் டைமில் மட்டும் இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயா திட்டுறாங்க. அங்கேருந்து அவர் அப்படியே போகிறாரு. போன உடனே ஸ்ருதியோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே உள்ளே வராங்க. வாங்க வாங்க, இங்கே வந்திருக்கீங்க, ஏன் வீட்டுக்கே வரலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. இல்லை, ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், அதனால தான் நான் இங்கே வந்தேன். இங்கே பாருங்க, என் பொண்ணு ரெஸ்டாரண்ட் ஸ்டார்ட் பண்ணியிருக்கா, தயவு செய்து உங்கள் பையனை கூட வந்து இருக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, நான் என் பையன்கிட்ட பேசுகிறேன், பேசி பார்க்குறேன் அப்படின்னு விஜயா அவங்க அம்மா அப்பா கிட்ட சொல்கிறாங்க.